மத்திய அரசு நிறுவனத்தில் மாதம் 83,880 ரூபாய் சம்பளத்தில் வேலை. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ராஷ்டிரிய ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் நிறுவனத்தில் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. எனவே தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் இறுதி நாள் முடிவதற்குள் விண்ணப்பித்து பயன்பெறலாம். இதன் நிறுவனம் ராஷ்டிரிய கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபெர்டிலைசர் லிமிடெட். இதில் 75 காலி பணியிடங்கள் உள்ளன. இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் பணியமர்த்தப்படலாம். காலி பணியிடங்கள்: officer finance, management trainee boiler, management trainee marketing, management trainee chemical, management trainee mechanical, management trainee environment, management trainee electrical, management trainee instrumentation, management trainee civil, management trainee safety உள்ளிட்ட 15 பணிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணிக்கு கல்வி தகுதி அந்தந்த பணிகளின் அடிப்படையில் துறை சார்ந்த பிரிவுகளில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இப்பணிக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் 27 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். இந்த பணிக்கு மாதம் 60,000 முதல் 83,880 ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படும். விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி பிரிவுகளுக்கும் பெண்களுக்கும் கிடையாது. ஜெனரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ் பிரிவுகளுக்கு 1000 ரூபாய் செலுத்த வேண்டும். தேர்வு செய்யப்படும் முறை ஆன்லைன் டெஸ்ட் மற்றும் பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 16/6/2025 ஆகும். விண்ணப்பதாரர்கள் www.rcfltd.com என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.